திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரத்தில் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் அவர்கள் காவலர்கள் தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய 5 காவலர்களையும் போலீஸ் கஸ்டடி எடுத்து தற்பொழுது விசாரித்து கொண்டிருக்கிறார்கள் சிபிஐ அதிகாரிகள். இந்த வழக்கிலே நிகிதா அவர்கள் முன்பு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டிற்கும் சிபிஐ அதிகாரிகளுக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஜித்குமார் அவர்கள் கார் சாவியை நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் கொடுத்தார் என்று நிகிதா அவர்கள் சொன்னார். இப்பொழுது சிபிஐ விசாரணையிலே கார் சாவியை 10 நிமிடத்தில் அவரிடம் கொடுத்தது உறுதியாகியுள்ளது. சிபிஐ விசாரணையில் கார் பார்க்கிங்கிலே பல சந்தேகங்கள் எழுந்துள்ளது. அவர்கள் முன்பு சொன்ன கருத்திற்கும் இப்பொழுது நிகிதா கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருப்பதாக சிபிஐ அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அஜித்குமார் ஒரு அப்பாவி என்றும் அவர் நிரபராதி இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் தெரிகிறது. இந்த நகை திருட்டு வழக்கை பொறுத்தவரை 5 காவலர்கள் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே தெரிந்திருக்க வேண்டும் அஜித்குமார் நகை எடுத்திருக்க மாட்டார் என்று. ஏன் என்று சொன்னால் அஜித்குமார் மீது எந்த வழக்குகளும் காவல்துறையிலே இல்லை. ஆகவே காவல் நிலையம் என்பது அஜித்குமாருக்கு புதிது. ஏற்கனவே பல்வேறு நகை திருட்டுகளிலே ஈடுபட்டவர்களாக இருந்தால் காவல்துறை அடிக்கும் அடிக்கு ஓரளவுக்கு தாங்குவார்கள். ஆனால் இதிலிருந்தே தெரிவித்திருக்க வேண்டும், அஜித்குமார் நகையை எடுக்கவில்லை, எடுத்திருந்தால் அவர் உண்மையை சொல்லியிருப்பார் என்று காவல்துறையினர் அறிந்திருக்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் எந்த பாவமும் அறியாத, எந்த குற்றச் செயல்களிலும் ஈடுபடாத ஒருவரை 5 காவலர்களும் சேர்ந்து அடித்து கொன்றிருக்கிறார்கள். உயர் அதிகாரிகளிடம், ஐயா 2-3 நாட்களாக அவரை அடிக்கிறோம், ஆனால் எந்த உண்மையும் சொல்ல மறுக்கிறார், ஆகவே இவர் நகையை எடுக்கவில்லை என்று தெரிகிறது என்று சொல்லியிருக்கலாம். ஆகவே இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது எந்த பாவம் அறியாத ஒரு இளைஞரை ஒரு கோவிலிலே புனிதமான இடத்தில் வைத்து அடித்து கொன்றிருக்கிறார்கள். அந்த பத்ரகாளியம்மன் தான் அந்த 5 காவலர்களையும் கவனிக்க வேண்டும்.